Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணி, ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து அறுபது அடி இருக்குது, இந்த சைடு டைமென்ஷன் வந்து முப்பது அடி இருக்குது. முப்பதுக்கு அறுபது அப்படிங்கிற சைட்டில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து நிறைய வந்து கேப் விட்டுருக்கோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே வந்து கேப் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கிங் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்கோம். ஸோ முன்னாடி வந்து நிறையா வந்து பார்க்கிங், அதுக்கப்புறம் வந்து எம்டி ஸ்பேஸ் வந்து நிறையா கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்தோன்னே இந்த இடத்துல ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இங்கே ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்கில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஃபுல் ஸ்பேஸ் இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே டைனிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு டோர், இந்த சைடு டோர் வச்சு ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெட்ரூம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இது ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ இது நடுவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பாத்வே வந்து விட்டுருக்கோம். ஸோ இந்த பாத்வேலேருந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து இந்த பெட்ரூமுக்கு இது வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு வந்து இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைனோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய ஹவுஸ் வேணும், லக்ஸரியான ஹவுஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து ஒரு ஹவுஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நமக்கு நிறைய இடம் வேஸ்டான மாதிரி தெரியும். ஆனால் வந்து ஒரு லக்ஸரியாக வேணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஹாலோட டைமென்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதிமூணு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த டைனிங் ஏரியா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு அடி ஏழு இன்ச்சுக்கு பதினாலு அடி அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பதிமூணு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமும் வந்து பதிமூணு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட்டு. ஸோ டாய்லெட்டோட சைஸ் வந்து ஏழு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸ்லேயும், இந்த டாய்லெட்டு வந்து ஏழு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.